வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? திருப்பதியில் நடந்த ஒரு செம்மையான விஷயம். என்னடா செம்மையான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானம் அங்கே கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வேலை செஞ்ச ரவிக்குமார்னு ஒருத்தர். இவர் காணிக்கை பணத்தை என்ற வேலையில் அங்கே இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக காணிக்கை பணங்களை திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போய் அவர் சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்கதாகவும் தமிழ்நாடு, ஹைதராபாத் இந்த மாதிரி இடங்களில் வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ என்ன கதைனா, அந்த சொத்துக்கள்லேருந்து கிட்டத்தட்ட பாதியை தேவஸ்தானத்துக்கு எழுத சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை எப்படி நடந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காணிக்கைகளை வந்து எண்ணும் போது இந்த ரவிக்குமார் அவர்கள் பிடிப்பட்டார். எப்படின்னா, டாலர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகும்போது அந்த தேவஸ்தானத்தில் வேலை பார்த்த ஒரு எஸ்ஐ அவர்கள் அவரை பிடிச்சிருக்காரு. அந்த அதுக்கப்புறமா அந்த கேஸ் மூவ் ஆகி போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து அவர் வேறு இடத்துல ஒரு எஸ்ஐயாக இருக்கார். சரி, அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப் இங்கே தான் ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா, தேவஸ்தானத்தில் வந்து வேலை செஞ்ச அதிகாரிகள் வந்து இதை மூடி மறைக்க ட்ரை பண்ணாங்க. பட் தேவஸ்தானத்துக்கு எப்படியோ இது போய் அவரோட சொத்துக்கள்லேருந்து பாதி சொத்துக்களை தேவஸ்தானத்துக்கு எழுதி தெரிய சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே அடிச்சிருக்கதாகவும் அவர் நாற்பது கோடி தான் எழுதி கொடுத்துருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் இன்னமும் நிலுவையில் தான் இருக்குது. இது வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமால் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்த கேஸில் ஒரு திருப்பு முனையாக என்ன ஆயிருக்குன்னா, அந்த கேஸை விசாரித்த சதீஷ்குமார் அவர் வந்து இப்போ இறந்துருக்காரு. எப்படி இறந்துருக்காருன்னா, ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் போதே சூசைட் பண்ணி இறந்துட்டதா சொல்கிறாங்க. எப்படி சூசைட் பண்ணி இறந்தாருன்னா, ரவிக்குமார் கேஸ்னால தான் இறந்துருக்காரு. என்ன ரவிக்குமார் கேஸ்னால எப்படிரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல உண்மைகள் இன்னும் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அவரை பல பேர் மிரட்டினாவும் நிறைய பணங்களை பற்றி தெரிஞ்சதுனால சதீஷ்குமாரை வந்து ஒரு ஓரா மிரட்டி அவரை ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்கியிருக்காங்கன்னு அவர் ட்ரெயின்லேருந்து கீழே விழுந்து சூசைட் பண்ணியிருக்காகவும் சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் இதை கொல்லணும், எப்படின்னா அவர் வந்து உண்மையை ஒத்துக்கிருவேன்னு சொல்லி ஸ்டாண்டர்டாக நின்றனால கொலை பண்ணிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு கூடிய சீக்கிரமாக இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காத்திருங்க மக்களே.